வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது, நிறையா பெண்கள் குழந்தை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்காக ஒரு சிறந்த வைத்தியம். இதை ஃபாலோ பண்ணினாவே கண்டிப்பாக மழலை செல்வம் உங்கள் மடியில் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? முதல்ல நம்ம மாதவிடாய் ஆகிற காலம் குளிச்சு 5ஆம் நாள் இல்லை 3ஆம் நாள், நிறைய உதிரப்போக்குள்ளவங்களுக்கு 5ஆம் நாள் வச்சுக்கலாம். இல்லை சுமாராக வந்துட்டு 3ஆம் நாளே சரியாயிடுங்கிறவங்களுக்கு 3ஆம் நாள் வச்சுக்கலாம். என்ன பண்ணும், ஒரு பூண்டு ஒன்று அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு இடிகல்ல போட்டுக்கோங்க. கருஞ்சீரகம் அது ஒரு ஸ்பூனு எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு பனங்கற்கண்டு அதை எடுத்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனாகவே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இடிச்சிருங்க. இதில் எவ்வளவு தான், அதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இதை போட்டு நல்லா இடித்து அதை உருண்டையாக்கி வச்சுக்கோங்க. பெண்கள் குளிச்சுட்டு ஈரப்புடவையோட வர்றாங்க இல்லையா, ஈரப்புடவை நைட்டு பாவாடை குளித்து முடிச்சுட்டு ஈரத்தலையோடு வருவாங்க. ஈரத்தோடு இருக்கணும். இது வந்து தெய்வ அனுகிரகத்தில் தான் நம்ம குழந்தைங்க மட்டும், மற்ற எல்லாத்தையும் நம்ம தேடி பிடிச்சிடலாம். ஆனால் வந்து குழந்தை செல்வம் வந்து ஆண்டவனோட அருள் தான். அதனால் ஈரப்புடவையோட நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தவுடனே இது இந்த உருண்டைக்கு பொதுவாக மலை வேம்பு இல்லை வேம்பு, மலை வேம்பு கிடைக்கலனா வேம்பு வச்சுக்கலாம். மஞ்சள், விரலி மஞ்சள் இதை போட்டு நல்லா அடிச்சிடணும். வேப்பிலை மஞ்சள் இதை போட்டு நல்லா அடித்து ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு ஒரு உருண்டை ஒன்று போட்டு முழுங்கிருங்க. இல்லை சின்ன சைஸாகவே ஒரு 3 உருண்டை போட்டு முழுங்கிக்குங்க. முழுங்கிட்டு வீட்டில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பிறகு நம்ம வந்து இப்போ இந்த உருண்டை இடித்து வச்சுருக்கோமே, இந்த உருண்டையை எடுத்து அதை வந்து ஒரு உருண்டை நல்லா நெல்லிக்காய் சைஸை அதுவும் எடுத்து கொடுத்துருங்க. அதை குடிச்சிருவாங்க. குடிச்சிட்டு உங்கள் கர்ப்பப்பையில் இருக்கிற அசடுங்க, கிருமிங்க எல்லாமே க்ளீன் ஆகும். இதை வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த அஞ்சாம் நாள்னாக்கா ஒரு 2 நாளைக்கு இது பண்ணுங்கள். அஞ்சாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள், 3 நாளுமே கொடுக்கலாம். அதே மூணாம் நாள்னா மூணாம் நாள், நாலாம் நாள், அஞ்சாம் நாள், 3 நாள். ஒரு மாதத்தில் குளிக்கிற 3 நாள். ஒரு ட்ரிப்பு மட்டும்தான் அந்த நம்ம பூண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு பூண்டு, அந்த பனங்கற்கண்டு, பெருங்காயம், கருஞ்சீரகம். இது வந்து 3 ட்ரிப்பில் ஒவ்வொரு ட்ரிப்பு ஒவ்வொரு மாதம் குளிக்கணும். ஒரு ட்ரிப்பு ஃபஸ்ட் மொதல் நாள் கொடுத்துட்டிங்கன்னா போதும். அடுத்த நாள் தினமும் கொடுக்கணும்னு தேவையில்லை. இந்த வேப்ப உருண்டையை மட்டும் 3 நாள் கொடுக்கணும். அதே மாதிரி 3 தடவை 3 குளியல் குளிக்கிறாங்கல்ல, மொதல் மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், 3 தடவை இதை வந்து தெய்வத்தை வேண்டி குடிங்க. உங்களுக்கு யாருக்குமே குழந்த இல்லைன்னு சொல்ல முடியாது. உடனே கை மேலே குழந்த. இது கண்டிப்பாக நடக்கும். இதை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.